ஹலோ ஆஸ்பரண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல் இந்த டாபிக் தான் வந்து பார்க்க போகிறோம். குரூப் டூ மெயின்ஸுக்கு வந்து இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாபிக் இது. இருபத்தி ஒரு டாபிக் தான் வந்து என்னென்னா மொத்தமாக குரூப் டூ மெயின்ஸில் தமிழில் வந்து கொடுத்துருக்காங்க. இருபத்தோரு டாபிக் மொத்தமாக கொடுத்துருக்காங்க. அறுபது கொஷின்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போனா ஒவ்வொரு டாப்பிக்லேருந்து மூணு கொஷின்ஸ் வர வந்து கண்டிப்பாக சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த டாப்பிக்லேருந்து மூணு கொஷின்ஸ் வந்து கேட்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இது என்னென்னா நம்ம ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரையும் இருக்கிற புத்தகத்தில் இருக்க எல்லாத்தையும் படிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மூணு கொஷினை வந்து நம்ம அட்டன் பண்ணிடலாம். ஓகே, ஏற்கனவே நம்ம சிக்ஸ்த்து செவன்த்து வந்து என்னென்னா வீடியோ போட்டிருக்கோம். இது வந்து எயித்து ஸ்டாண்டர்டுக்கு நம்ம நெக்ஸ்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒலிபிறப்பியல். ஒலிபிறப்பியல்னா என்னது? ஆர்டிகுலேட்ரி ஃபே ஃபோனிட்டிக்ஸ் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒலிபிறப்பியல் அப்படின்னா என்னது? ஆர்டிகுலேட்ரி ஃபோனிட்டிக்ஸ். ஒலினா என்னது? ஒலி வந்து ஃபோனில் தானே கேட்க முடியும். அது மாதிரி சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது மாதிரி ஏதாவது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு கஷ்டமாக இருக்கிற வேர்ட்ஸ்க்கெலாம் வந்து என்ன க்ளூ வச்சாவது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா எக்ஸாக்டாக வந்து என்னென்னா கேட்பாங்க. மெய்யொலி அப்படின்னா கான்சோனன்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மெய்யொலி அப்படின்னா இங்கிலீஷில் என்ன பண்ணால் உயிரொலியை வவ்வல் அப்படின்னு சொல்கிறோம். அது மாதிரி மெய்யொலியை கான்சோனன்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மூக்கொலி அப்படின்னா மூக்கு அப்படின்னாலே என்னது? நேசல் அப்படின்னு சொல்லுவாங்களா? அதனால வந்து நேசல் கான்சோனன்ட் சவுண்ட் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க மூக்கொலி அப்படின்னா. அடுத்தது பார்த்தீங்கன்னா கல்வெட்டு. கல்வெட்டுக்கு என்னென்னா எப்பிகிராஃப் அப்படின்னு சொல்கிறாங்க. கல் மேலே எழுதுறது அப்படின்றதால எப்பிகிராஃப் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று என்னென்னா இன்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னு கூட சொல்லலாம் கல்வெட்டுக்கு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அகராதியியல் அப்படின்னா என்னது? லெக்சிகோகிராஃபி அப்படின்னு அர்த்தமா. அகராதியியல்னா என்னது? லெக்சிகோகிராஃபி அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம் கொடுத்துருக்காங்க. ஒலியன் அப்படின்னா ஃபோனிம் அப்படின்னு அர்த்தம். ஒலியன் அப்படின்னா ஃபோனிம். ஒலி அப்படின்னாலே ஃபோன் அப்படின்ட்டு வந்திருக்கு பாருங்க. முன்னாடியே நம்ம பார்த்தோம் ஒலிபிறப்பியல்னா ஆர்டிகுலேட்டரி ஃபோனிட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரி ஒலியன்னா ஃபோனிம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. சித்திரை எழுத்து அப்படின்னா பிக்டோகிராஃப் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா பழங்குடியினர் அப்படின்னா ட்ரைப்ஸ், ட்ரைபல் பீப்புளை தான் பழங்குடியினர் அப்படின்னு சொல்லுவாங்க. சமவெளினா என்னது? பிளைனில் தான் வந்து சமவெளி. சமவெளினா என்னது? பிளைனாக இருக்கும், எதுவும் இல்லாமல் அப்படின்னு வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பள்ளத்தாக்கு. பள்ளத்தாக்கு அப்படின்னா வேலி அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேவா? அடுத்தது புதர். புதருக்கு என்ன இங்கிலீஷில் அப்படின்னா திக்கெட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. புதர்னா திக்கெட். மலைமுகடு அப்படின்னா ரிட்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? வெட்டுக்கிளிக்கு லோக்கஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு இன்னொரு பேர் கிராஸ் ஹோப்பர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு சிறுத்தை. சிறுத்தைனா லியோபேட் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இல்லாமல் சீட்டா, ஜாக்வர், நிறைய பேரில் வந்து சொல்கிறாங்க சிறுத்தை. சிறுத்தைனா லியோபேட், சீட்டா, ஜாகர் இதெல்லாம் வந்து சிறுத்தை அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
அடுத்து பாருங்கள், மொட்டு அப்படின்னா பட் அப்படின்னு சொல்லுவாங்க. மொட்டுனா பூக்கு முன்னாடி இருக்கும்ல, அதான் வந்து மொட்டு, பட் அப்படின்னு சொல்கிறாங்க. பீடபூமி அப்படின்னா என்னது? பிளாட்டியூ அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? பீடபூமினா பிளாட்டியூ. டெக்கன் பிளாட்டியூ அப்படின்னா என்ன? தக்கான பீடபூமி அப்படின்னு சொல்கிறோமா? அடுத்தது எரிமலை அப்படின்னா வால்கனோ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எரிமலைனா வால்கனோ. தீவுனா என்னது? ஐலாண்டு. இதெல்லாம் புக்கில் இல்லை, நான் வந்து எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருக்கேன். வேலி, பிளைன்ஸ்லாம் பற்றி கொடுத்ததால நான் இதெல்லாம் வந்து சொல்லியிருக்கேன். தீபகற்பம் அப்படின்னா பெனின்சுலா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவே ஒரு தீபகற்பம் தானே. இந்தியாவை சுற்றி எப்படி இருக்குது அப்படின்னா மூணு சைடு மூணு சைட்லையுமே பார்த்தீங்கன்னா கடல் இருக்குது. இந்தியாவை சுற்றி இப்போ பார்த்தீங்கன்னா west side, east side, south, மூணு மூணு ஆக்சுவலி என்னென்னா மூணு பக்கமும் என்னென்னா கடல் இருக்குது இந்தியாவை சுற்றி. ஆனால் இந்தியாவை ஒரு தீபகற்பம் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம், பெனின்சுலா அப்படின்னு சொல்லிட்டு. நோய்க்கு என்ன இங்கிலீஷ்லன்னா டிசீஸ், இது நம்மளுக்கு தெரியும். மூலிகைக்கு இங்கிலீஷில் என்னென்னா ஹெர்ப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஏன்னா ஹெர்புனா குட்டி குட்டி செடியை தான் வந்து என்னென்னா மூலிகை செடி எப்போதுமே குட்டி குட்டியாக தான் இருக்கும், பெரிய மரமாக இருக்காது. ஆனால் மூலிகைனா ஹெர்ப்ஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சிறுதானியங்கள் அப்படின்னா என்னது? மில்லட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். International millet year twenty twenty three வருஷத்தையே international millet இயராக celebrate பண்ணாங்க. அதாவது சர்வதேச சிறுதானிய வருடம் அப்படின்னு செலிப்ரேட் பண்ணாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பட்டய கணக்கர், கணக்கு பண்ணுறவங்க யாருன்னா ஆடிட்டர், அவங்களாம் கணக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. பக்க விளைவு அப்படின்னா சைடு எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு மருந்து எடுத்துக்கிறோம், சைடு எஃபெக்ட் வருது அப்படின்னு சொல்கிறோம்ல, அதான் பக்க விளைவு. அடுத்து பார்த்திங்கன்னா நுண்ணுயிர் முறி அப்படின்னு எது சொல்கிறோன்னா ஆன்டிபயோட்டிக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஆன்டி அப்படின்னாலே என்னென்னா எதிர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். பயோட்டிக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க. பயோட்டிக்ஸ்னால் அந்த உயிரினம் அதுக்கு எதிர்ப்பாக இருக்குது ஆன்டி அப்படின்னா. அதனால வந்து என்னென்னா ஆன்டி இன்ஃப்ளமேஷன் சொல்லுவாங்கள்ல, ஆன்டி இன்ஃப்ளமேஷன்னா இன்ஃப்ளமேஷன்னா என்னது? வீங்கிறது, வீங்கிறதுக்கு எதிராக ஒர்க் பண்ணும், அதான் ஆன்டி இன்ஃப்ளமேஷன். இது மாதிரி ஆன்டிபயோட்டிக்ஸ்னால் என்னது? நுண்ணுயிரை வந்து அது உயிரை வந்து முறிக்கும், அதான் ஆன்டிபயோட்டிக்ஸ் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. அடுத்தது மரபணு அப்படின்னா என்னது? ஜீன் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அடுத்தது ஒவ்வாமை அப்படின்னா ஒத்துக்காத ஒரு விஷயம், அது வந்து என்ன சொல்லுவோம் நம்ம? அலர்ஜி அப்படின்னு சொல்லுவோமா. அடுத்து பார்த்திங்கன்னா நிறுத்தற்குறி அப்படின்னா பஞ்சுவேஷன் மார்க் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ பொருத்தமான நிறுத்தற்குறி இடுக அப்படின்னு சொல்றது வந்து இங் வந்து தமிழில் வந்து சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த கமா, செமிகோலன், கோலன்லாம் வந்துருக்குமே, பொருத்தமான நிறுத்தற்குறி, ஃபுல் ஸ்டாப், இதெல்லாம் பொருத்தமான நிறுத்தற்குறி எங்கெங்கே வருமோ அதை வந்து அங்கே போடணும். அதுதான் அதெல்லாம் வந்து நம்ம சின்ன வயசுலலாம் வந்து என்னென்னா கொஷினாக கேட்டிருப்பாங்க, அதான் பஞ்சுவேஷன் மார்க்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்து அணிகலன் அப்படின்னா என்னது? ஆர்னமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். திறமை அப்படின்னா என்னது? டேலண்ட் அப்படின்னு அர்த்தம். மொழிபெயர்ப்பு அப்படின்னா டிரான்ஸ்லேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். விழிப்புணர்வு அப்படின்னா அவேர்னஸ் அப்படின்னு அர்த்தம். அடுத்து பார்த்தீங்கன்னா சீர்திருத்தம் அப்படின்னா என்னது? ரீஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சீர்திருத்தம்னா ரீஃபார்ம். கைவினை பொருள்கள் அப்படின்னா கிராஃப்ட் அப்படின்னு அர்த்தம். கைவினை கலைஞர்கள் எல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கிராஃப்ட் பர்சன் அப்படின்னு சொல்லுவாங்க. கைவினை பொருட்கள் தயாரிக்கிறவங்கள கிராஃப்ட் பர்சன் அப்படின்னு சொல்லுவாங்க. புல்லாங்குழல் அப்படின்னா ஃப்ளூட் அப்படின்னு சொல்லுவாங்க.
புல்லாங்குழல். அடுத்து பார்த்திங்கன்னா முரசு, அதை வந்து என்ன சொல்லுவாங்க? ட்ரம்முன்னு சொல்லுவாங்க. கூடை முடைதல் அப்படின்னா என்னது? பாஸ்கெட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்தது அடுத்தது பாருங்கள், பின்னுதல் அப்படின்னா நைட்டிங், நிட்டிங் அப்படின்னு சொல்கிறாங்க. நிட்வேர் அப்படின்னே சொல்லுவாங்க. நிட்வேர் அப்படின்னா பின்னல் ஆடையை தான் நிட்வேர் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டிலே பின்னல் ஆடைக்கு ஃபேமஸான நகரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர். திருப்பூர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பின்னலாடைகளை வெளிநாட்டுக்கு நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணுது. அதனால திருப்பூர் பேரே என்ன வச்சுருக்காங்கன்னா டாலர் சிட்டி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? நிட்வேர்னா பின்னலாடை அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. நிட்டிங்னா பின்னுதல் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அடுத்தது கொம்பு அப்படின்னா என்னது? ஹார்ன் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். கொம்புனா ஹார்ன். கைவினைஞர் அப்படின்னா என்னது? ஆர்டிசன் அப்படின்ற அர்த்தம். கிராஃப்ட் பர்சன் அப்படின்னு சொல்லுவாங்க. முன்ன நம்ம பார்த்த மாதிரி இது மாதிரி ஆர்டிசன் அப்படின்னு சொல்லுவாங்க. சடங்கு அப்படின்னா ரைட்ஸ் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ரைட்ஸ்னால் ஆர்ஐடிஎஸ் அப்படின்னு சொல்லப்போ சொல்லுவாங்க. சடங்குகள் அப்படின்னா ரைட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நூல். நூல்னா என்னது? த்ரெட்டு அப்படின்னு நமக்கு தெரியும். தறி அப்படின்னா லூம்னு அர்த்தம். கைத்தறினா என்ன சொல்லுவோம் நம்ம? ஹேண்ட்லூம்னு சொல்லுவோம். கைத்தறினா என்னது? கையாலே தறி வந்து நெய்கிறது. ஸோ அதனால் கைத்தறினா என்னது? ஹேண்ட்லூம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பார்த்திங்கன்னா பால் பண்ணை. பால் பண்ணைனா என்னது? டெய்ரி ஃபார்ம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் பால் பண்ணைனா. அடுத்தது தோல் பதனிடுதல் அப்படின்னா டேனிங்னு அர்த்தம். அதாவது ஆடு மாடு இது மாதிரி விலங்கோட தோலெல்லாம் எடுத்து அதை பதப்படுத்தி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஷூஸ் தயாரிப்பாங்க, வேறு லெதர் ப்ராடக்ட்ஸ்லாம் தயாரிப்பாங்க. அதுதான் டேனிங் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வந்து எங்கே ஃபேமஸாக இருக்குது தமிழ்நாட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு ஊர், வாணியம்பாடி, ராணிப்பேட்டை, அந்த சர்க்கிள் ஃபுல்லாக, வேலூர், அந்த சர்க்கிள் ஃபுல்லாக ஃபேமஸாக இருக்கும். இந்த தோல் இந்த தோல் பதனிடுதல் அப்படின்னு சொல்கிறது அங்கே ஃபேமஸாக இருக்கும். ஓகேவா? அடுத்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா தையல். தையல்னா என்னது? ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகேவா? அடுத்து பார்த்திங்கன்னா ஆலை. ஆலைனா என்னது? ஃபேக்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகேவா? அடுத்து சாயம் ஏற்றுதல் அப்படின்னா என்னது? டையிங் அப்படின்னு அர்த்தம். சாயம் ஏற்றுறது. சாயம்னா என்னது? டை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சாயம் ஏற்றுதல்னா டையிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஆயத்த ஆடை அப்படின்னா என்னது? ரெடிமேட் ட்ரெஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ரெடிமேட் ட்ரெஸ்ஸு தான் ஆயத்த ஆடைன்னு சொல்கிறோம். குதிரை ஏற்றத்தை என்ன சொல்வோம் அப்படின்னா ஈகோஸ்ட்ரியன் அப்படின்னு வந்து சொல்கிறோம் குதிரை ஏற்றம் கற்றுக்கிறத. கதாநாயகனை என்ன சொல்கிறோம்? ஹீரோன்னு சொல்கிறோம், இது நமக்கு தெரியும். முதலமைச்சர்னா சீஃப் மினிஸ்டர் சொல்கிறோம். தலைமை பண்புனா என்னது? லீடர்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஆதரவுனா என்னது? சப்போர்ட். எனக்கு வந்து ஆதரவு தாங்க அப்படின்னா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது வரி அப்படின்னா என்னது? இங்கிலீஷில் டேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இது நம்ம எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கோம், ஏன்னா நம்ம தினமும் கட்டிகிட்டு இருக்கோம். வெற்றி அப்படின்னா என்னது? விக்டரி. சட்டமன்ற உறுப்பினர் அப்படின்னா என்னது? Member of legislative assembly, M L A அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
பாராளுமன்ற உறுப்பினர்னா member of parliament, member of parliament அப்படின்னு சொல்லுவோம், எம்பி அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, தொண்டுனா என்னது? சேரிட்டி அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஞானினா யார்? செயின்ட் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஞானினா ஞானி, துறவி, அவங்க எல்லாரையும் சொல்லலாம், செயின்ட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா தத்துவம். தத்துவம்னா என்னது? ஃபிலாசபி. ஓகேவா? அடுத்து பாருங்கள், நேர்மை அப்படின்னா என்னது? இன்டெகிரிட்டி அப்படின்னு சொல்கிறோம். நேர்மைனா என்னது? இன்டெகிரிட்டி. பகுத்தறிவு அப்படின்னா ரேஷ்னல். ரேஷ்னல் அப்படின்னா என்ன? சொல்கிற எல்லாத்தையும் நம்பாமல் எது கரெக்டு, எது சரி, எது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா அதை செய்கிறது, அதான் ரேஷ்னல் அப்படின்னு சொல்கிறாங்க. ரீஃபார்ம் அப்படின்னா தீர் சீர்திருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சோஷியல் ரீஃபார்மர்ஸ் அப்படின்னு நம்ம சில பேர் சொல்கிறோம்ல, சோஷியல் ரீஃபார்மர்ஸ்னால் யார்? சமூக சீர்திருத்தவாதி. சமூக சீர்திருத்தவாதி நிறைய பேர் இருக்காங்கல்ல, அவங்களாம் நம்ம என்ன சொல்கிறோம்? சோஷியல் ரிஃபார்மர்ஸ் அப்படின்னு தானே சொல்கிறோம். அதான் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா குறிக்கோள் அப்படின்னா அப்ஜெக்டிவ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிக்கோள்னா என்னது? அப்ஜெக்டிவ். நம்பிக்கைனா என்னது? கான்ஃபிடென்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், முனைவர் பட்டம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா டாக்டரேட் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அம்பேத்கர் முனைவர் பட்டம் வாங்கியிருக்காருன்னா என்னது? டாக்டரேட் வாங்கியிருக்காருன்னு அர்த்தம். அடுத்தது வட்டமேசை மாநாடுனா ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இரட்டை வாக்குரிமைனா என்னது? டபுள் ஓட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம், இரட்டை வாக்குரிமைனா. பல்கலைக்கழகம் அப்படின்னா யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஒப்பந்தம்னா என்னது? அக்ரிமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ரெண்டு பேரும் நடுவில் ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்கன்னா அக்ரிமெண்ட் போட்டுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அரசியலமைப்பு அப்படின்னா கான்ஸ்டியூஷன் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம்.